MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். அட செம போங்க. மூன்று ஓடிடி தளங்களில் வெளியாகும் கருடன் திரைப்படம். நமது சூரி நடித்த கருடன் திரைப்படம். சூரிக்கு மாஸ் ஏறிடுச்சு, செம மாஸ் தான். சென்னை சூரி கோலிவுட்டில் இப்போது முக்கியமான நடிகராக உருவெடுத்து விட்டார். குறிப்பாக காமெடியன் என்ற இடத்திலிருந்து கதைநாயகன் என்ற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறார். சமீபத்தில் அவரது நடிப்பில் வெளியான கருடன் திரைப்படம் மெகா ஹிட்டாகி வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெரும் வரவேற்பை பெற்றது. சூழல் எப்படி இருக்க கருடன் படம் நாளை ஓடிடியில் வெளியாகவிருக்கிறது. ஆனால் ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, மொத்தம் மூன்று ஓடிடி தளங்களில் படம் வெளியாக இருக்கிறது. வெண்ணிலா கபடி குழு படத்தில் புரோட்டா காமெடியில் நடித்து அதன் மூலம் வெளிச்சம் பெற்றவர் நடிகர் சூரி. அந்த படத்துக்கு முன்னதாக அவர் சினிமாவில் பார்க்காத வேலைகளே இல்லை. செட் அசிஸ்டண்டாக, ஆர்ட் அசிஸ்டண்டாக தனக்கு கிடைத்த வேலைகளை இழுத்து போட்டு செய்தார். காதல், தீபாவளி உள்ளிட்ட படங்களில் சிறு சிறு வேடங்கள் ஏற்று தலை காட்டினார். ஆனாலும் அவருக்கான காலம் உடனடியாக வரவில்லை. கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் சொந்த ஊருக்கு கூட போகாமல் வெறித்தனமாக உழைத்தார் நடிகர் சூரி. பிறகுதான் வெண்ணிலா கபடி குழு படம் அவருக்கான அடையாளத்தை கொடுக்க தொடர்ந்து காமெடி நடிகராக வளரத் தொடங்கினார். நடிகர் விஜய், அஜித், ரஜினி, சூர்யா என டாப் ஸ்டார்களுடன் நடித்து தனக்கென தனி இடத்தை பிடித்தார் நடிகர் சூரி. வெகுளித்தனமான முகம், சிரிக்க வைக்கும் பாடி லாங்குவேஜ் என காமெடியில் சரவெடி கொளுத்தினார். அதே சமயம் அவரது காமெடி அப்படி ஒன்றும் சிரிப்பை வரவழைக்கவில்லை வர வைக்கவில்லை என்ற விமர்சனங்களும் எழுந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் தொடர்ந்து தனது திறமையை வளர்த்து கொண்டு வரிசையாக நடித்து தள்ளினார் நடிகர் சூரி. அதன் காரணமாக நன்றாக சம்பாதிக்கவும் செய்தார். சினிமாவில் வெல்ல வேண்டும் என்று போராடிய போது ஆடிஷனில் கலந்து கொண்ட இடத்தில் பசியின் காரணமாக மயங்கி விழுந்தார் சூரி. தான் சம்பாதித்த பிறகு அதே இடத்தை வாங்கி இப்போது தனது அலுவலகமாக மாற்றியிருக்கிறார் நடிகர் சூரி. இதனை பார்த்த பலரும் வெற்றி என்றால் இதுதான் வெறித்தனமான வெற்றி என்று நடிகர் சூரிக்கு பாராட்டு தெரிவித்தனர். சூழல் எப்படி இருக்க, வெற்றிமாறனின் இயக்கத்தில் விடுதலை படத்தில் நடித்து கதையின் நாயகனாக மாறினார் நடிகர் சூரி. படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. சூரியும் தனது அபாரமான நடிப்பை வெளிப்படுத்தி பாராட்டை அள்ளினார். அதனை அடுத்து ராம் இயக்கத்தில் ஏழு கடல் ஏழுமலை படத்திலும் கதை நாயகனாக நடித்தார் நடிகர் சூரி. கடைசியாக அவர் கதையின் நாயகனாக கருடன் படத்தில் நடித்தார். படம் கடந்த மாதம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்திருக்கிறது. இந்நிலையில் கருடன் படம் ஜூலை மூன்றாம் தேதி ஓடிடியில் ரிலீஸ் ஆகவிருக்கிறது. ஆனால் அது பற்றிய புதிய தகவல் ஒன்று இப்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் கருடன் வெளியாகும் கருடன் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருக்கும் சூழலில் அந்த ஓடிடி மட்டுமன்றி சிம்பிளி சவுத், டென்ட் கொட்டா ஆகிய ஓடிடி தளங்களிலும் கருடன் ரிலீஸ் ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேயர்களே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.